இதில் கிக் பண்ணும்போது டப்பு டப்புன்னு மிஸ் ஆகுது, ஏர் ஃபில்டர் உள்ள மிஸ் ஆகிற சவுண்டு. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு செக் பண்ண போகும்போது கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி போட்டாச்சு, ஏர் ஃபில்டர் மாற்றியாச்சு, காயில் கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணியாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. ஆனால் அது எந்த ஃபால்ட்டும் கிடையாது. என்னன்னு பார்க்கும்போது நம்ம ஹெட்டு கழட்டி டாப்பை கழட்டி பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா ரேக்கர் தேஞ்சு போய் ரேக்கர் உள்ளே இருக்கிற அந்த சுத்தமாக ரேக்கரில் இருக்கக்கூடிய அந்த பால்ஸ் ரோலர் வந்து சுத்தமாக போயிடுச்சு. இதுதான் ப்ராப்ளம். ரேக்கரு கேம் சாஃப்ட்டு இன்ஜினும் ப்ராப்ளம் இருக்குது இந்த வண்டியில். ரேக்கரு கேம் சாஃப்ட்லாம் மாற்றாமல் வெறும் ரேக்கர் மட்டும் மாற்றி இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரேக்கரை பாருங்கள் எவ்வளோ அளவு தேஞ்சு போயிருக்குது அப்படின்றது நம்ம இங்கே காட்டுறோம். இந்த ரேக்கரு சுத்தமாக தேஞ்சு போயிடுச்சு. இந்த ரேக்கரு போயிடுச்சு. இந்த ரேக்கர் சுத்தமாக பெண்டாகி உடஞ்சே போயிடுச்சு. இந்த மாதிரி இந்த ரேக்கர் ப்ராப்ளம்னால டம்மு டம்முன்னு மிஸ் ஆகும், ஸ்டார்ட் பண்ணும்போது மிஸ் ஆகி டப்பு டப்புன்னு ஏர் ஃபில்டரில் வெடிக்கிற இந்த சத்தம் வந்ததுன்னா காயில் ப்ராப்ளம் இருக்கும். அப்படி காயில் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னும் போது நம்ம ஹெட்டை கழட்டி பார்க்க வேண்டியது இருக்கும். ஹெட்டு வால்வு மாற்றிட்டு போர் போர் ரீபோர் பண்ணுறது, இல்லை புது போரை போட்டு கண்ட்ராடு கிராங்க் ஷாஃப்ட்டு நல்லா இல்லைன்னா சுத்தமாக செட்டாகவே கிராங்க் ஷாஃப்ட்டை மாற்றி இன்ஜின் உள்ள பேரிங்கு கிளச்சு பிளேட்டு எல்லாமே மாற்றி பக்காவாக ரெடி பண்ணிடலாம். இந்த கஸ்டமருக்கு செலவு பண்ண முடியாதனால இப்போ நம்ம ரேக்கர் மட்டும் ரெண்டு மாற்றிட்டு ஹெட்டு ஓரிங் புதுசாக போட்டு கார்பெட்லாம் க்ளீன் பண்ணி போட்டு ஏர் ஃபில்டர் மாற்றி ஜென்ரலாக சர்வீஸ் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். லைட்டாக புகை அடிக்குது. வண்டி இன்ஜின் வேலை ஃபுல்லாக பண்ண வேண்டியது இருக்குது. இதில் கிக் பண்ணும்போது டப்பு டப்புன்னு மிஸ் ஆகுது, ஏர் ஃபில்டர் உள்ள மிஸ் ஆகிற சவுண்டு. அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு செக் பண்ண போகும்போது கார்பரேட்டர் க்ளீன் பண்ணி போட்டாச்சு, ஏர் ஃபில்டர் மாற்றியாச்சு, காயில் கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணியாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. ஆனால் அது எந்த ஃபால்ட்டும் கிடையாது. என்னன்னு பார்க்கும்போது நம்ம ஹெட்டு கழட்டி டாப்பை கழட்டி பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா ரேக்கர் தேஞ்சு போய் ரேக்கர் உள்ளே இருக்கிற அந்த சுத்தமாக ரேக்கரில் இருக்கக்கூடிய அந்த பால்ஸ் ரோலர் வந்து சுத்தமாக போயிடுச்சு. இதுதான் ப்ராப்ளம். ரேக்கரு கேம் சாஃப்ட்டு இன்ஜினும் ப்ராப்ளம் இருக்குது இந்த வண்டியில். ரேக்கரு கேம் சாஃப்ட்லாம் மாற்றாமல் வெறும் ரேக்கர் மட்டும் மாற்றி இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரேக்கரை பாருங்கள் எவ்வளோ அளவு தேஞ்சு போயிருக்குது அப்படின்றது நம்ம இங்கே காட்டுறோம். இந்த ரேக்கரு சுத்தமாக தேஞ்சு போயிடுச்சு. இந்த ரேக்கரு போயிடுச்சு. இந்த ரேக்கர் சுத்தமாக பெண்டாகி உடஞ்சே போயிடுச்சு. இந்த மாதிரி இந்த ரேக்கர் ப்ராப்ளம்னால டம்மு டம்முன்னு மிஸ் ஆகும், ஸ்டார்ட் பண்ணும்போது மிஸ் ஆகி டப்பு டப்புன்னு ஏர் ஃபில்டரில் வெடிக்கிற இந்த சத்தம் வந்ததுன்னா காயில் ப்ராப்ளம் இருக்கும். அப்படி காயில் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னும் போது நம்ம ஹெட்டை கழட்டி பார்க்க வேண்டியது இருக்கும். ஹெட்டு வால்வை மாற்றிட்டு போர் போர் ரீபோர் பண்ணுறது, இல்லை புது போரை போட்டு கண்ட்ராடு கிராங்க் ஷாஃப்ட் நல்லா இல்லைன்னா சுத்தமாக செட்டாகவே கிராங்க் ஷாஃப்ட்டை மாற்றி இன்ஜின் உள்ள பேரிங்கு கிளச் பிளேட்டு எல்லாமே மாற்றி பக்காவாக ரெடி பண்ணிடலாம். இந்த கஸ்டமருக்கு செலவு பண்ண முடியாதனால இப்போ நம்ம ரேக்கர் மட்டும் ரெண்டு மாற்றிட்டு ஹெட்டு ஓரிங் புதுசாக போட்டு கார்பெட்லாம் க்ளீன் பண்ணி போட்டு ஏர் ஃபில்டர் மாற்றி ஜென்ரலாக சர்வீஸ் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். லைட்டாக புகை அடிக்குது. வண்டி இன்ஜின் வேலை ஃபுல்லாக பண்ண வேண்டியது இருக்குது.